ஆமே. கவனிங்க, கவனமாய் கவனிங்க. சிலர் நம்ம மேல பொறாமப்பட்டு நம்மளை வேணும்னு என்ன பண்ணுவாங்க, காயப்படுத்துவாங்க, நம்மளை மனசை உடைச்சிருவாங்க, நம்மளை ரொம்ப அற்பமா அந்த மாதிரி பேசுவாங்க. அவங்களுக்கு நம்ம மேல பொறாமை இருக்கும். அந்த பொறாமையினால நம்மளை வந்து மவுஸ் கட் பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு முன்னாடி ரொம்ப கேவலமா அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. சிலர் வந்து பர்பஸாவே நம்மளை வந்து காயப்படுத்துவாங்க, நம்மளை காயப்படுத்தணுன்றதுக்காகவே காயப்படுத்துவாங்க. ஆனா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அறியாம நம்மளை காயப்படுத்துவாங்க. அவங்களுக்கு அது நம்ம காயமாவோன்னு தெரியாது. ஆனா இது இதுக்கு நீங்க ஒரு வசனத்தை நீங்க வாசிக்க முடியும். ஒன்று சாமுவேல் புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது பதினெட்டாம் அதிகாரத்தினுடைய ஏழாவது வசனத்திலிருந்து நீங்க வாசிச்சீங்கன்னா அங்க இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் எடுத்துக்கொள்ளலாமா? பதினெட்டாம் அதிகாரத்தை எடுங்க. ஆமா, பதினெட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்க பார்க்கலாம். அந்த ஸ்திரீகள் ஆடி பாடுகையில் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் என என்று முறை முறையாய் பாடினார்கள். அந்த அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அது அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து, தாவீதுக்கோ பதினாயிரம் எனக்கோ ஆயிரம் கொடுத்தார்கள், இன்னும் ராஜாங்கம் மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது என்று சொல்லி அந்நாள் முதற்கொண்டு சவுல் தாவீதை காய்மகாரமாய் பார்த்தான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த சவுலை இப்போ ஒரு கூட்டம் காயப்படுத்துறாங்க. தாவீது இப்ப சவுலை காயப்படுத்தினது மாதிரி சவுல் நினைச்சுக்கிறாரு. ஆனா உண்மையிலே தாவீதுக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்கா? அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவன் வந்து இந்த ஜனங்கள்ட்ட எல்லாம் எழுதி கொடுத்து நீங்க இந்த மாதிரி பாடுங்கன்னு சொன்னானா? இல்ல. அவங்க இல்லைன்னா இந்த மாதிரி பாடணும்னு நினைச்சு பாடுனாங்களா? இல்ல. அது சந்தர்ப்ப சூழ்நிலையில தெரியாம அந்த இடத்துல இருக்கிற சிச்சுவேஷன்ல அந்த ஜனங்களுடைய வாயில சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம்னு அவ்வளவுதான் பாடிட்டாங்க. அடுத்த முறை சவுல் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா சவுல் கொன்றது பதினாயிரம், தாவீது கொன்றது ஆயிரம்னு கூட என்ன பண்ணுவாங்க, பாடுவாங்க. அது வந்து அது வந்து எதேர்ச்சியா நடக்கிறது. நல்லா கவனிச்சுங்க. சில காரியங்கள் வந்து எதேர்ச்சையா நடக்கிறத வச்சு நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிடக்கூடாது, காயப்பற்றக்கூடாது. இந்த இடத்துல வந்து சவுல் ராஜா காயப்பட்டதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஹலோ சொல்லுங்க. இப்ப வந்து உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்றேன். நீங்க வந்து திருச்சபையில ஒரு வேலை செய்றீங்கன்னு வைங்களேன். நீங்க அந்த வேலை செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய தியாகம் பண்ணி நீங்க வந்து வேலை செஞ்சீங்க. ஆனா நான் உங்க பேரை சொல்லியோ எதை சொல்லியோ நீங்க நல்லா பண்ணீங்கன்னு நான் சொல்லவே இல்லை, மறந்துட்டேன், விட்டாச்சு. நீங்களும் அந்த வேலையை முடிச்சு கர்த்தருக்கு செஞ்சேன்னு நினைச்சீங்க.
இன்னொருத்தர் ரொம்ப ஈஸியா சுலபமா ஒரு வேலையை செஞ்சு முடிச்சிட்டார். அப்போ உங்களையும் நான் பார்க்கிறேன், அவரையும் நான் பார்க்கிறேன். இப்போ அவர் செஞ்சது எனக்கு ஞாபகத்துல இருக்கு. இருந்தோடனே நான் சொல்றேன், ஐயோ அந்த பிரதர் இப்படி பண்ணாரு, இப்படி செஞ்சாரு அப்படின்னு சொல்றேன். உங்களை இது வந்து உங்க மனசுல காயம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன். இந்த காயம் வந்து நான் உங்களை குறி வச்சு உங்களை காயப்படுத்தணும், உங்களை பெருமையா பேசக்கூடாது அப்படின்னு நினைச்சு பண்ணினது அல்ல. எதேர்ச்சியா இருந்த சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு காயம் வந்து உங்களுக்கு வந்துருச்சு. ஆனா அத மனசுல நீங்க வச்சுட்டு யாருக்கும் நன்றியே இல்லை, யாருக்கும் நன்றியே இல்லை, இனி நான் என்னத்துக்கு செய்வேன் பாருங்க, அவனுக்கு இப்படி கைத்தட்டல் கொடுத்துச்சு சொன்னாரு, என்ன ஒரு வார்த்தை சொன்னாரா அப்படின்னு மனசுல நீங்க காயப்பட்டீங்கன்னா, அந்த காயத்தினால நீங்க செய்ய வந்ததை நிறுத்திட்டீங்கன்னா இதுக்கு யார் உத்தரவாதம்? யார் உத்தரவாதம்? பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, சவுல மாதிரி இருந்துடாதீங்க. நல்லா சொல்லுங்க, எல்லாருமே சொல்லுங்க. இங்க நிறைய பேருக்கு என்ன ஸ்பிரிட் ஓடிட்டு இருக்கு தெரியுமா? யார் ஆவி? யார் ஆவி? நிறைய பேருக்கு சவுல் ஆவிதான் பிடிச்சிருக்குது. ஏன் தெரியுமா? காயப்படுத்தணும்னு நினைச்சு காயப்படுத்தாத இதையெல்லாம் தனக்குன்னு இழுத்து போட்டு என்ன பண்ணிடுறது? நீ அப்படி மனசுல வச்சுதான் சொன்ன, அப்படி எப்படி உன் வாயில வரும்? வராது இல்ல. பைபிளே சொல்லுது இல்ல, இருதயத்தின் நிறைவு தான் வாய் பேசும். அது எப்படி உனக்கு வந்துருச்சு? அது எப்படி அவங்க மேல மட்டும் அப்படி வந்துருச்சு? அது எப்படி? ஆனா உண்மையிலே அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காது. ஹலோ, புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு? அந்த மாதிரி நடந்திருக்கவே நடந்திருக்காது. அம்மா, அது அம்மா மனைவி இந்த ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அம்மா வரும்போது அம்மா கொஞ்சம் மீன் குழம்பு வச்சுட்டு வாம்மா அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்களேன், என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? நீங்க வச்ச மீன் குழம்பு ரொம்ப நல்லா இருக்குமா, நீங்க வச்சது டேஸ்டா இருக்கு, நீங்க கொஞ்சம் மீன் குழம்பு வச்சுட்டு வாங்க அப்படி. எப்பவுமே இந்த பிள்ளைகளை பொறுத்த வரை வரைக்கும் ஆயிரம் பேர் ஊர்ல உள்ளவங்க நல்லா சமைச்சாலும் அம்மா சமையலை அவங்களால என்ன பண்ண முடியாது, விட்டு கொடுக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. ஏன்னா அவங்களுடைய டேஸ்ட் வந்து சின்ன வயசுலேயே இந்த அம்மா செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்து எங்க அம்மா மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்கன்ற ஒரு லெவலுக்கு வந்துருவாங்க. அவங்களுக்கு என்னதான் சுத்தி இருக்கவங்க செஞ்சாலும் எங்க அம்மா இதை நல்லா பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ மனைவி கூட நிற்கும் போது அம்மாவை பார்த்து, ஏம்மா இந்த சண்டே நீ வரும்போது மீன் குழம்பு செஞ்சுட்டு வாமா அப்படின்னு எதேர்ச்சியா ஒண்ணுமே மனசுல வைக்காம அம்மாவுடைய மீன் குழம்பு சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும், ஒரு டைம் சாப்பிடலாமே அப்படின்னு நினைக்கிறத சில மனைவி இருக்கும்போது என்ன அவங்க முன்னாடி அவங்கள்ட்ட நீ மீன் குழம்பு கேட்டேன்னா நான் உனக்கு வச்சு கொடுக்கலன்னு தானே அர்த்தம். எங்கேயோ இது எப்படி பாஸ்டர் கண்டுபிடிச்சீங்க அப்படி தானே கேக்குறீங்க? ஓ, என் பிள்ளைகளை பற்றி தெரியாதா எனக்கு? நீ எப்படி கேட்கலாம்? அது அவன் அவன் அது மரியாதை கூட இருக்காது. அவன் என்ன நினைப்பான்? மாமியார அவன் என்ன நினைப்பாங்க? அப்ப நான் வந்து உனக்கு மீன் குழம்பு வச்சு கொடுக்கல, நான் வச்சு கொடுக்குற மீன் குழம்பு நல்லா இல்ல, உங்க அம்மா வச்சு கொடுக்கறது தான் உனக்கு நல்லா இருக்குது, நீ வந்து அவங்கள்ட்ட கேட்கிற, ஒன்னும் பிரச்சனை இல்லை, இப்ப நீ அங்க போய் கொடுத்தனம் பண்ணிக்கோ போ, நீ மீன் குழம்பு சாப்பிடு, டெய்லி சாப்பிடு, யாரு வேணான்னா. அதுக்கப்புறம் தூக்குன மூஞ்ச திருப்பி இறக்குறதுன்றதுக்கு படுற பாடு. இது இது வந்து சொல்லுங்க, உங்களை காயப்படுத்தணும்னு நினைச்சு பிளான் பண்ணி அவர் உங்க அம்மாட்ட திட்டம் போட்டா பேசினாரு, எதேர்ச்சியா அப்படியே அந்த சூழ்நிலைக்கு அப்படி வந்துருச்சு. ஆனா உண்மையான ஒரு ஆண்டவருடைய பிள்ளையுடைய குணம் என்ன அப்படின்னா, அதை எல்லாத்தையுமே தப்பா எடுக்கிறத விட நம்ம என்ன சொல்லலாம்னா, அவர் உடனே மனசுல யோசிக்கணும், ஏன் அவர் கேட்கிறாரு? ஒண்ணு, அம்மாவுடைய டேஸ்ட். அதான் உங்க அம்மாவுக்கு உங்க அம்மா சார்ந்த உங்க அப்பா உங்க குடும்பம் செஞ்சா மட்டும் அது, நீங்க இங்க இருந்து போன் பண்ணி சொல்லுங்க, மம்மி நீங்க வரும்போது மீன் ஊறுகாய் கொஞ்சம் எடுத்துட்டு வா மம்மி அப்படின்னுவீங்க. அது எங்க அம்மா மாதிரிலாம் மீன் குழம்பு மீன் ஊறுகாய் யாரும் போட முடியாது, இதை சொல்லுவாங்க. ஆனா இதே இது பையன் சொன்னா இது எந்த ஊர்ல நியாயம்னே தெரியலம்மா. ஆனா நீங்க பார்சியாலிட்டி பாக்குறீங்க பாருங்க, அதுல வந்து ஏதோ ஒரு எண்பது சதவீதம் ஒரு இருபது சதவீதம் பேர் நல்லவங்க இருக்காங்க. அதுல இந்த அம்மா அம்மா உங்க வீட்டுக்காரங்க வந்தா மட்டும் உங்களுக்கு காலும் வலிக்காது கையும் வலிக்காது, அழகா அவங்களுக்கு பிரியாணி இல்லை மூணு நேரம் பிரியாணியா ஆக்கி போடுவீங்க. ஆனா மாப்பிள்ளை வீட்டுல இருந்தோ புருஷன் வீட்டுல இருந்தோ யாராவது வந்தா, ஆமா ஓயாம இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கொட்டுறதுக்கு நான் என்ன மிஷினா? இல்லை, அப்படி சிலர்லாம் பயங்கரமான வேற்றுமை பார்க்கறாங்க. அவங்க குடும்பம் மட்டும்தான் அவங்களுக்கு வசதி. ஆனா இந்த ஆண்களெல்லாம் இதுல பாவங்க, உண்மையிலே அப்படிதான் நிறைய ஆண்கள் பாவம், ஒண்ணுமே சொல்ல தெரியாது. இந்த அம்மாட்ட வந்து, மா கடையில வாங்கி தரட்டுமாமா நானு? சரிம்மா, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலம்மா, தலை வலிக்குதுன்றாம்மா அப்படின்னு. இந்த அம்மாவுக்கு வந்து இவங்க வீட்டுக்காரங்க வந்தா தலையும் வலிக்காது காதும் வலிக்காது. இது மனம் திரும்புங்க. இந்த மாதிரி பார்சியாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்க பிள்ளைங்க யாருக்கு பார்சியாலிட்டி பார்ப்பாங்க? எங்க அம்மா கெட்டவா எங்க அப்பா நல்லவன் நல்லவர்னு சொல்றாங்களா இல்லையான்னு பாருங்க. நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஆனா பைபிள் என்ன சொல்லுதுன்னா, உங்க பிள்ளைங்க எழும்பி உங்களை எப்படி சொல்லணுமாமா? எங்க அம்மா பாக்கியவதி, எங்க அப்பா பாக்கியவான் அப்படின்னு சொல்லணுமாமா. ஆனா உங்க எங்க அப்பா மட்டும் பாக்கியவான் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. யாரும் பாக்கியவதின்னு சொல்லணும். கேட்கல.
இன்னைக்கு உங்க பிள்ளைங்க உங்களை நல்லவங்கன்னு சொல்லலாம். உங்க பிள்ளைங்க நினைவு தெரிஞ்சு வளர்ந்து அவங்க ஒரு அம்மாவானதுக்கு பிற்பாடு அப்பா நல்லவன்னு சொல்லுவாங்க, நல்லவர்னு சொல்லுவாங்களா, அம்மா நல்லவர்னு சொல்லுவாங்க? எந்த லிஸ்ட்ல நீங்க இருப்பீங்க? சிலர் இருக்காங்க, அப்பாங்க ஊதாரிதான் இருக்காங்க. அப்பாங்க வந்து அப்பாவை பார்த்தாலே பிள்ளைகளுக்கு வெறுப்பு, அப்பாவே பிடிக்கல, ஏன்னா அப்பா அவ்வளோ கொடுமையான மோசமானவரா இருக்காங்க. ஆனா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். என்ன அப்படின்னா, நம்மை காரணமே இல்லாம தெரியாம நம்மளை காயப்படுத்துறதையெல்லாம் எனக்கு தான் அப்படின்னு இழுத்துட்டு ஆண்டவருடைய பிள்ளைகள் காயப்பட்டு உங்க தரிசனத்தை நீங்க என்ன பண்ணிடக்கூடாது. இந்த சவுல் செய்த தப்ப நீங்க யாருமே பண்ணக்கூடாது.